அனைவருக்கும் வணக்கம். இந்த செடி நம்ம வீட்டு மாடி தொட்டியில் வளர்க்குற செடி தாங்க. இதோட பெயர் பார்த்திங்கன்னா யப்பானிய எலுமிச்சைன்னு தமிழில், ஆங்கிலத்தில் Fortunella margarita அப்படின்னு சொல்கிறாங்க. கமலா ஆரஞ்சு வகையை சார்ந்தது இது. இந்த பழத்தை அப்படியே சாப்பிடலாங்க. பழத்தை தான் சாப்பிட முடியும். காயை வந்து ரொம்ப புளிக்கும். பழத்தை வந்து தோலோடு சாப்பிட்றதுக்கு தான் சுவையாக இருக்கும். அதோட உள்ளே இருக்கிற சதைப்பற்றுக்கள் புளிப்பாகவும் கொஞ்சம் புளிப்பாகவும், மேலே இருக்கிற பழத்துடைய தோல் இனிப்பாகவும் இருக்கும். ஸோ அது ரெண்டுத்தையும் சேர்ந்து தோலோடு சாப்பிடும்போது தான் இந்த பழம் வந்து ருசியாக இருக்கும். இதை நான் வந்து ஒரு நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்திருந்தேன். ஒரு குட்டி செடியாக வாங்கிட்டு வந்திருந்தேன். எப்போவுமே வெயில் இருக்கிற சமயம் எப்போவுமே இதில் காய் இருந்துகிட்டே இருக்குங்க. நிறைய காய் இருக்கும். இதோட நன்மைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் இருக்குது, இதய ஆரோக்கியத்திற்கு நல்லது, நுண்ணுயிர் எதிர்ப்பு செயல்பாடு இருக்குது, செரிமான ஆரோக்கியத்திற்கு இது ரொம்ப நல்லது. இந்த பழம் ஏற்கனவே நீங்கள் பார்த்துருக்கீங்க அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கனாலும் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.